ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வியாழக்கிழமை காலையில் காலைல எழுந்த உடனே குளிச்சுட்டு சாய்பாபாவுக்கு அவலில் பொங்கல் செஞ்சு வச்சாச்சு. அப்புறம் சாமிலாம் நல்லபடியாக கும்பிட்டுட்டு என் மாமியார் உடனே சரி வா சாய்பாபா கோயில் போகலாம் அப்படின்னாங்க. சரி உடனே நான், என் பொண்ணு, என் மாமியார் எல்லோரும் சாய்பாபா கோயில் கிளம்புனோம். போகிற வழியில என் பொண்ணு நாங்கள் வீடியோவில் பேசுகிறத பார்த்துட்டு நானும் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்க. ஸ்ரீகுட்டி ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் ஹாய். எங்க போறோம் நம்ம? பாபா கோயில்.
அவ்வளோதான், இப்போ சாய்பாபா கோயில் வந்துருச்சு. இதான் சாய்பாபா கோயிலோட என்ட்ரன்ஸு. திடீர்னு மனசுக்கு தோணுச்சு அவங்களுக்கு சாய்பாபா கோயில் போகணுன்னு. அவங்க ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க சாய்பாபா கோயில் போவோம் கோயில் போவோன்ட்டு. சரி ஓகே, நம்ம இப்போ இன்றைக்கி போயிட்டு அதையும் உங்களுக்கும் ஒரு வீடியோவாக எடுத்து காமிக்கலாம் சாய்பாபாவை அப்படின்னு தான் எடுத்தோம். அவங்க போகிற வழியில் சாய்பாபாவுக்கு வந்து பிஸ்கெட்டும் பூவும் என் மாமியார் வாங்கிக்கிட்டாங்க. அப்புறம் அப்படியே உள்ளே நடந்து போனோம். போனோடனே இங்கே சைபிள் சைடில் ஒரு சாய்பாபா இருப்பாங்க, அதை நான் காமிக்கலை, என்னை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. சரி லைட்டாக அவங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த சாய்பாபா இந்த சாய்பாபா நல்லபடியாக சாமி கும்பிட்டோம்.
ஆள் பார்த்து ஸ்ரீ சாமி கும்பிடு.
எங்களுக்கு மனசு எப்போ கஷ்டமாக இருந்தாலும் சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம். வேறு எங்களுக்கு எது நடக்கணும்னாலும் நாங்கள் சாய்பாபா கோயிலில் போய் சாய்பாபாட்ட மனசார வேண்டிட்டு வந்தால் அது உண்மையிலேயே எங்களுக்கு நடந்துடும்.
தொட்டு கும்பிடுங்க. ஸ்ரீ தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடுங்க சாமிங்க. எப்படி தொட்டு கும்பிடுங்க?
என் பொண்ணு அப்படியே நான் நானும் சாமி கும்பிட்றேன் அப்படின்னு அவளுக்கு சாமி கும்பிட்றதெல்லாம் சொல்லி கும்பிட்டுட்டு இருந்தோம். அவளும் நான் சாமி எடுத்து கையெடுத்து கும்பிட்றது, தொட்டு கும்பிட்றது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தா. சரி அதை அப்படியே அழகாக பார்த்துட்டு இப்போ பாருங்கள்,
யார் அது? நந்தி. நந்தி சொல்லு. ஸ்ரீ நந்தி.
இதுதான் என்னோடய யூடியூப்பில் நான் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணுற லாங் வீடியோ. ஸோ அப்படி இப்படி தான் பேசியிருப்பேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான், சாய்பாபா கோயிலேருந்து கிளம்பியாச்சு. சாய்பாபா கோயிலில் வந்து பொங்கலும் பொங்கல் கொடுத்துருந்தாங்க, வெண்பொங்கல். ஸோ அதையும் கொஞ்சம் வாங்கிட்டு அப்படியே ஆட்டோவில் ஏறியாச்சு. அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே எங்களோட செல்லப்பிராணி எங்களை வரவேற்றுட்டு இருந்தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.